திரு ராஜேந்திரன் அவருடைய வாழ்க்கை வரலாறை தோழர்கள் எடுத்து கூறிய போது, இந்த இயக்கம் இப்படிப்பட்டவர்களால் தான் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் அனைவரும் அவருடைய வழியில் நின்று வழக்கறிஞர் தொழிலிலும் நாம் சிறந்து விளங்க வேண்டும், கழக பணியிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரணம் மறைந்த வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன் அவர்கள். அவருடைய வழியில் எப்போதும் கழக பணி ஆற்றிடுவோம் என்பதை ஒரு உறுதியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். கோவை பகுதியை சார்ந்தவர்கள் சிக்கனம் மிகுந்தவர்கள் என்பதில் ஐயமில்லை. திரு தண்டபாணி அவர்கள் இந்த படத்திறப்புக்கு ஒரு நாள் கேட்டிருந்தார், வழக்கறிஞர் ஆலோசனை கூட்டத்திற்கு இன்னொரு நாள் கேட்டிருந்தார். தனித்தனியே இரண்டு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் சிக்கனம் காரணமாகவோ என்னவோ தெரியவில்லை, இரண்டு நிகழ்வுகளையும் ஒன்றாக நடத்தி முடித்திருந்தார். 2026 தேர்தல் குறித்த ஆலோசனை கூட்டமாகவும் இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 2026 தேர்தலுக்கு மிக நீண்ட நாட்கள் இருக்கிறது என்று நாம் நினைத்தோம் என்றால் அது தவறு. நாம் இப்போதிலிருந்தே நம்முடைய பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் என்பதை நான் உறுதியாக வழக்கறிஞர் அணிக்கு சொல்லிக்கொள்கிறேன். 2026 நம்முடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டுள்ளது. நாம் எதற்காக பணியாற்ற வேண்டும் என்றால், இப்போதிலிருந்து சரியாக திட்டமிட்டு கடுமையாக உழைத்திட்டால் பதிவாகக்கூடிய வாக்குகளில் திராவிட முன்னேற்ற கழகம் 55% மேலான வாக்குகளை வாங்கி காட்ட வேண்டும். 200 தொகுதி கணக்கு, ஆனால் பெறக்கூடிய வாக்குகளில் 55% மேலான வாக்குகள் நம்முடைய இலக்காக இருக்கிறது. அதற்கு வழக்கறிஞர் அணி தயாராக இருக்கிறது. வழக்கறிஞர் அணியில் பதவி பெற்றவர்கள், இப்போது அரசு வழக்கறிஞராக இருப்பவர்கள், ஆக அனைவரும் ஓரணியில் நின்று இப்போதிலிருந்து உங்களுடைய பணிகளை துவங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். PLA டூக்கள் பற்றியான புரிதல் அநேகமாக உங்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடும். ஆனால் அந்த PLA டூக்களுக்கான வழிமுறைகளை, நடைமுறைகளை எடுத்துச் சொல்வதற்கு முன்பாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிஎல்ஏக்கள் சரியாகத்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா, அவர்களுக்கு உரிய தெளிவு இருக்கிறதா என்பதை மாண்புமிகு கழகத் தலைவர் அவருடைய ஆணையின் பேரில் ஒவ்வொரு தொகுதியிலும் தொகுதி பார்வையாளர் நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது முடிந்தவுடன் தலைமை கழகத்தினுடைய அறிவிப்பின் பேரில் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கழக வழக்கறிஞர்களுடைய நிர்வாகிகள் வெவ்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பப்படுவீர்கள். சொல்லப்போனால் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் தென் மாவட்டங்களுக்கு சென்று ஒரு எக்ஸ்டர்னல் ஆடிட் செய்ய வேண்டிய பணி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் செய்ய வேண்டிய அந்த மிகப்பெரிய பணியை தலைவர் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கான உரிய அறிவிப்புகள் தரப்படும். அதற்கு கழக வழக்கறிஞர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சர் அவர்கள் சொன்னதை போல காவல் நிலைய அந்த அளவிலே நாம் வழக்கறிஞர்களை நியமித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் இதுவரை பரீட்சார்த்த முறையில் நாம் ஒருவரை அல்லது இருவரை மட்டும்தான் நியமித்திருக்கிறோம். அது நம்ம எஃப்எல்சி சொல்லுவோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் லெவல் கோஆர்டினேட்டர். அந்த ஃபர்ஸ்ட் லெவல் கோஆர்டினேட்டர் இந்த தேர்தலுக்கு ஒரு காவல் நிலையத்திற்கு 5லிருந்து 7 வழக்கறிஞர்களை நியமிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை இப்பத்திலிருந்தே செய்யணும். ஜனவரி மாதம் இறுதிக்குள் மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொரு காவல் நிலைய எல்லைக்குள் பணியாற்றக்கூடிய 5லிருந்து அல்லது 7 வழக்கறிஞர்களை நியமித்து, தொகுதி பொறுப்பில் பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர், மாவட்ட அளவில் பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர், இந்த பட்டியலை வருகின்ற ஜனவரி மாதத்திற்குள் தயார் செய்து தலைமை கழகத்திற்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் செய்ய வேண்டிய பணி, நாம் ஒரு சார்பணியாக செயல்படுகிறோம். நாம் தலைமை கழகத்தினுடைய வழிகாட்டுதலில் தாய் கழகத்தினுடைய அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு உதவி செய்வதற்காக மட்டும்தான் நாம் பணியாற்றுகிறோம். அந்த இடத்துல எதுவும் தயவு செய்து எங்களை அவங்க மதிக்கல அந்த மாதிரியான மனத்தாங்கல்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அது தேர்தல் வரைக்கும் அதை பற்றி யோசிக்காங்க தயவு செய்து. அதையெல்லாம் தாண்டி எலெக்ஷன் ஒர்க்கை பார்க்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அடுத்ததாக அநேகமாக வரக்கூடிய ஏப்ரல் அல்லது மே மாதத்திலிருந்து இவிஎம் மிஷினுடைய ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் ஆரம்பிச்சிருவாங்க.
இந்தியா முழுக்க இவிஎம் இயந்திரங்களை ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங்ல இருந்து கடைசியாக எண்ணிக்கை வரைக்கும் தொடர்ச்சியாக கண்காணிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் அணி மட்டும்தான். அதை நம்ம பெருமையாக எங்க வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த இவிஎம் இயந்திரங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய புரிதலும் அது குறித்த நிறைந்த அறிவும் இருக்கிறது. நீங்க ஒர்க் பண்ற அளவுக்கு, நீங்க ஒர்க் பண்றதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு மிக பெருமையாக இருக்கு. நாங்க தலைமை கழகத்திலிருந்து சொல்றக்கூடிய செய்திகளை தாண்டி நீங்க பிராக்டிகலா கிரவுண்ட்ல இருந்து நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி சொல்றீங்க. அதுதான் வழக்கறிஞர் அணியுடைய சிறப்பாக நான் பார்க்கிறேன். ஆனால் கடந்த தேர்தலில் M3 machines use பண்ணாங்க, ஜெனரேஷன் 3 மிஷின்ஸ் யூஸ் பண்ணாங்க. அந்த ஜெனரேஷன் 3 மிஷின்ஸை பொறுத்தவான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நம்முடைய அமைப்பு செயலாளர் அவர்களால் துவங்கப்பட்டு அது நிலுவையில் இருக்கு. அது விரைந்து கொண்டு வந்து அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சிருக்கோம். ஆனால் M3 machines எல்லாமே சாஃப்ட்வேர் அப்கிரேட் பண்ணியிருக்கிறதா நாங்கள் கேள்விப்படுறோம். பெயர்தான் M3 machine இருந்தாலும் கூட சாஃப்ட்வேர் அப்டேட்னால அது M4 மிஷினாக கருதப்படும். அப்ப வழக்கறிஞர் தோழர்கள் தயவு செய்து மீண்டும் இப்போதிலிருந்தே தேர்தல் கமிஷனுடைய அந்த கையேடுகளை திருப்பியும் ஒரு தடவை படிச்சு M4 மிஷின்ல என்னென்னலாம் மாற்றங்கள் செய்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். என்ன எப்ப எடுத்தாலும் 2016, 19, 21 எப்ப வந்தாலும் இவங்க வந்து BLA2 பாருங்கன்னு சொல்றாங்க, இவிஎம் மிஷின் பாருங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சீங்கன்னா மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு தினமும் சொல்லப்பட வேண்டிய, ஆலோசிக்க வேண்டிய, விவாதிக்கப்பட வேண்டிய பொருட்கள் இந்த ரெண்டு தான் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். BLA2 பத்தி நீங்க எப்பவுமே ஒரு கருத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அது சரியாக இயங்குகிறதா அந்த அமைப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒண்ணு. இரண்டாவது, இவிஎம் மிஷின்களை பற்றியான புரிதலை நாம வந்து ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அப்போதுதான் இந்த தேர்தலில் இல்ல எந்த தேர்தலாக இருந்தாலும் இவிஎம் மிஷினை நம்பி யாரும் இங்க வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படிங்கிறத நம்ம திருப்பி திருப்பி அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது நடக்கக்கூடியது தமிழ்நாட்டில் மட்டும்தான். நம்மளாலதான் ஒளி ஓங்கி சொல்ல முடியும், இவிஎம் மிஷின்ல வந்து இங்க எந்த தகராறும் பண்ண முடியாதுன்றாங்க. ஏன்னா எங்க வழக்கறிஞர் அணி இருக்கு, அவங்க உங்களை விட தெளிவானவங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
அதை நாம் கண்கூடாக பார்த்தோம். நிறைய இடத்துல நாம போட்டிருக்கக்கூடிய கையேடுகளை அரசு அதிகாரிகள் வாங்கி பார்த்து அவர்களுடைய கையேடுகளாக வச்சிருக்கிறதை நம்ம பார்த்திருக்கோம். எனவே கழக வழக்கறிஞர்கள் தங்களை தேர்தலில் ஈடுபடுத்திக் கொள்ள இப்போதிலிருந்தே தயார் செய்து கொள்ளுங்கள். ஒன்று, அது எப்படி தயார் செய்து கொள்வது என்றால் தேர்தல் கமிஷனுடைய அந்த விதிகளை தேர்தல் கமிஷன் சைட்டில் போயிட்டு இப்பத்திலிருந்தே படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். திருப்பி சொல்றேன், அரசு வழக்கறிஞர்கள் 2016 வரைக்கும் தான் அவங்களுடைய பதவிகள் இருக்க போகுது. எனவே இந்த தேர்தலில் அவங்க அரசு வழக்கறிஞராகவே இருந்தாலும் கூட மேடைகள்ல வந்து பணியாற்ற வேண்டாம். ஆனால் அவருடைய ஆலோசனைகளை பெற்று அவர்களையும் தேர்தல் பணியாற்று இதுல வந்து ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை கேட்டுக்கிறேன். தயாராக இருங்கள். இந்த தலைமை கழகத்திலிருந்து நீங்கெல்லாம் எந்தெந்த மாவட்டத்துக்கு போயிட்டு BLA2 cross verify பண்ணணும் அப்படிங்கிற அறிவிப்பை மிக சீக்கிரத்துல கொடுப்பாங்க தலைமை கழகத்திலிருந்து. அதை பெற்று அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று மிகவும் அன்போடும் பண்போடும் நடந்து கொண்டு எல்லா இடங்களிலும் BLA2க்கள் சரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா, BLA2க்கள் அவர்கள் பணியை புரிந்திருக்கிறார்களா என்பதை ஒரு அறிக்கையாக தயார் செய்து நீங்கள் தலைமை கழகத்திற்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் சென்னையில ஒரு மண்டல கூட்டம் நடத்தினோம். அனைத்து மண்டல நிர்வாகிகளையும் கூப்பிட்டு கூட்டம் நடத்தினோம். அப்ப கோவை மண்டலத்திலிருந்து பேசின ஒரு தோழர் சொன்னாரு, தலைவர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஆட்சியினாலும் அவருக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நன்மதிப்பினாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி எங்களுக்கு இருக்கிறதுனாலே கோவைக்கு 10 தொகுதி தானே இருக்குதுன்ற வருத்தம் தான் எங்களுக்கு இருக்கு. 15 இருந்தா 15 ஜெயிப்போம்னு சொன்னார். கோவையிலிருந்து வந்த வழக்கறிஞர் பேசினாரு. எனவே இந்த 10 தொகுதியிலும் நீங்கள் வென்று கொண்டு தலைவர்கிட்ட கொடுக்க போறீங்கன்றதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. அதில் நாம் வாங்கும் வாக்கு சதவீதம் தான் 55% தாண்டி வாங்க வேண்டும். அதற்கான பணிகளை துவங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.